Hi friends, welcome back to Behind Secrets. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ஒரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, வைகுண்ட ஏகாதசி விரதம் இருந்தால் என்னென்ன பலன்கள் கிடைக்கும் தெரியுமா? வாங்க இன்னைக்கு அதை பற்றி பார்க்கலாம். ஏகாதசி விரதம் இருந்து கண் விழித்து பெருமாளை தரிசித்தால் நம்முடைய சகல பாவங்களும் தோஷங்களும் நீங்குவதோடு நிலையான செல்வ வளமும் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. அதிலும் மார்கழி மாதத்தில் வரும் வைகுண்ட ஏகாதசி விரதம் இருந்து பெருமாளை தரிசித்தால் நமக்கு மோட்சம் கிட்டுவதோடு வைகுண்டத்திலேயே இடம் கிடைக்கும் என்பது ஐதீகம். சுக்குக்கு மிஞ்சின மருந்தும் இல்லை, சுப்பிரமணியருக்கு மிஞ்சின கடவுளும் இல்லை என்பது போல விரதத்திலேயே சிறந்த விரதமாக கடைபிடிக்கப்படுவது ஏகாதசி விரதமாகும். இந்த ஏகாதசி விரதம் என்பது மகாவிஷ்ணுவுக்கு மிகவும் பிடித்தமான விரதமாகும். ஒவ்வொரு மாதமும் அமாவாசை மற்றும் பௌர்ணமிக்கு பின் பதினோராவது நாள் வருவது ஏகாதசி. ஒவ்வொரு மாதமும் இரண்டு ஏகாதசி என கணக்கிட்டால் ஆண்டுக்கு இருபத்தி நான்கு அல்லது இருபத்தைந்து ஏகாதசி திதிகள் வரும். அதில் மார்கழி மாதம் வளர்பிறையில் பதினோராம் நாள் வருவதைத்தான் ஹிந்துக்கள் அனைவரும் வைகுண்ட ஏகாதசி என கொண்டாடி வருகிறார்கள். இந்த வருடம் வைகுண்ட ஏகாதசியானது டிசம்பர் இருபத்தி மூன்று அன்று வருகிறது. அதுவும் சனிக்கிழமையோடு சேர்ந்து வருவதால் இது இன்னும் சிறப்பான பலன்களையே கொடுக்க போகிறது நமக்கு. மனிதர்களாகிய நமக்கு ஒரு வருடம் என்பது தேவர்களுக்கு ஒரு நாள் என்பது கணக்கு என வேதங்கள் சொல்கிறது. அந்த கணக்கின்படி மார்கழி மாதம் தேவர்களுக்கு விடியற் காலை நேரமாகும். மகாவிஷ்ணுவும் இந்த மாதத்தில்தான் யோக நித்திரையில் இருந்து கண் விழிக்கும் மாதம். இதனால் தான் மார்கழி மாதம் சிறப்பு பெற்று விளங்குகிறது. கிருஷ்ண பரமாத்மாவும் மாதங்களில் நான் மார்கழியாக இருப்பேன் என பகவத்கீதையில் குறிப்பிட்டுள்ளார். கீதா ஜெயந்தி தமிழகம் உள்ளிட்ட தென் மாநிலங்களில் மார்கழி மாதத்தில் வரும் ஏகாதசி திதியை வைகுண்ட ஏகாதசி திருநாளாக கொண்டாடி வருகிறோம். மகாபாரத போர் நடைபெற்ற நாட்களில் மார்கழி மாதத்தில் வரும் ஏகாதசி நாளில்தான் கிருஷ்ண பரமாத்மா அர்ஜுனனுக்கு பகவத்கீதையை உபதேசம் செய்தார். அதனாலேயே வட மாநிலங்களில் ஏகாதசியை கீதா ஜெயந்தி என்ற பெயரிலும் கொண்டாடி வருகிறார்கள். இந்த நாளில் இந்துக்கள் அனைவரும் விரதம் இருந்து உண்ணாமல் உறங்காமல் அந்த பரந்தாமனையை நினைத்து அவரின் புகழினை பாடி அவரின் பராக்கிரம கதைகளை படித்து வர வேண்டும். மகாவிஷ்ணு குறித்த ஆன்மீக சொற்பொழிவையும் பஜனை பாடல்களையும் பாட வேண்டும். விரதம் இருக்கும்போது விஷ்ணு சகஸ்ர பாராயணம் செய்வது மிகவும் விசேஷம். காரணம், விஷ்ணு சகஸ்ரநாமம் பாராயணம் செய்வதால் மகாவிஷ்ணுவை அதிதேவதையாக கொண்ட புதன் கிரகத்தால் ஏற்படும் தோஷங்களும் சனி பகவானால் ஏற்படும் தோஷங்களும் நீங்கி நிலையான செல்வமும் நற்பலன்களும் கிடைக்கும். மேலும் திதி, சூனியம், பித்ருதோஷம் ஆகியவையும் நீங்கும். அதிகாலையிலேயே குளிர்ந்த நீரில் குளித்து முடித்து அருகில் உள்ள பெருமாள் கோவிலுக்கு சென்று பரமபத வாசல் எனப்படும் சொர்க்கவாசல் திறக்கப்படும் போது நாமும் அதன் வழியாக சென்று பெருமாளை தரிசிக்க வேண்டும். அப்படி செய்தால் நமக்கு மோட்சம் கிடைப்பதோடு நிச்சயம் வைகுண்டத்தில் இடம் கிடைக்கும் என்பது ஐதீகம்.
ஸ்ரீரங்கத்தில் வைகுண்ட ஏகாதசி விழா சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. பகல் பத்து ராப்பத்து விழா என இருபது நாட்கள் கொண்டாடப்படுகிறது. srirangam போல திருமலை திருப்பதியிலுமே இந்த விழா நாளில் லட்சக்கணக்கான பக்தர்கள் திரள்கிறார்கள். அன்றைய தினம் ரங்கநாதரையும் ஏழுமலையானையும் தரிசிப்பது சிறப்பு. வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.